பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உன்னால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கும்பராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். இப்ப பாத்தீங்கன்னா 2025 karthigaimaadha பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கறத பத்தி ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோங்க. அந்த வகையில இப்ப karthigaimaadham அப்படின்னாலே மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த மாதம் karthigaimaadham. ஏன்னா சூரிய பகவான் பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்துல 8ஆம் இடத்துல இருந்து அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அதுலயும் மிக மிக சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா திருவண்ணாமலை தீபம். karthigaimaadhamனாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரக்கூடியது தீபம் தான். அப்ப திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு பக்கம் இருந்தாலும் பரணி தீபம் அப்படிங்கிறது நம்ம வீட்டுல ஏத்துறது உண்டு. இந்த பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்மளோட முன்னோர்கள் பித்ருக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் அதே போல குடும்பத்தின் மகிழ்ச்சி, சுபிக்ஷம், செல்வாக்கு, வசதி, லக்ஷ்மி கடாட்சம் போன்ற அனைத்து விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த தீபம் ஏத்துறது, ஏற்றி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமா ஒரு விஷயமா இருக்குதுங்க. அப்போ இந்த karthigaimaadhaத்துல இந்த karthigai தீபம் அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டீங்கன்னா கொண்டாடப்பட வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வாக இது இருக்குதுங்க. அதுலயும் குறிப்பா திருவண்ணாமலை தீபத்தை பார்க்கறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்குங்க அப்படிங்கிறதும், அதே போல முன்னோர்கள் சாப நிவர்த்தி சரியாகும் அப்படிங்கிறதும், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தின் மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வேண்டுதலோடு இந்த திருவண்ணாமலை தீபம் கிரிவலம் சென்று பார்க்கையில அது அற்புதமாக உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய சித்தர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாருமே அருள்பாலித்து உங்களுக்கு அதற்கான விஷயங்கள், நீங்க என்ன நோக்கம் என்ன எண்ணத்திற்காக சென்றீங்களோ அந்த விஷயம் நடைபெறுவதற்கான அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது இந்த திருவண்ணாமலை தீபம் இந்த karthigaimaadhaத்துல வரக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருக்குதுங்க. அன்பு சொந்தங்களான கும்பராசி அன்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்க வாழ்த்துக்கள். அட என்னமா சொல்ற, எங்களுக்கு எங்க வாழ்க்கை நல்லா இருக்கு, கொடுமையை அனுபவிச்சுட்டு இருக்கோம். இரவு வந்தா விடியாமலேயே போகட்டும்னு தோணுது, விடியல் வரும்போது ஏண்டா இன்னும் இருக்கும் அப்படின்னு எல்லாம் தோணுது. அந்த அளவுக்கு கஷ்டம் வந்து என்னை துரத்திக்கிட்டே இருக்கு, என்ன பண்றதோ அப்படி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு மாற்றத்தை karthigaimaadham கொடுத்திருக்கு.
தலைப்பை பார்த்திருப்பீங்க, கதவை தட்டும் வேஷி யோகம்னு தலைப்பை பார்த்தா தப்பா நினைச்சிடாதீங்க, அதனுடைய பலன் வந்து வேற, சரிங்களா? இந்த யோகமான karthigaimaadhaத்துல என்னமா கும்பராசிக்கு யோகமா அப்படின்னா என்னன்னு கேக்குற அளவுக்கு தானே எங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கு. நாங்க அதெல்லாம் மறந்துட்டோம். ஒரு படத்துல சொல்ற மாதிரி இன்னைக்கு சரியாயிடுமா நாளைக்கு சரியாயிடுமான்னு இல்ல, சரியெல்லாம் ஆகாது, அது உங்களுக்கு பழகிடும் அப்படிங்கிற மாதிரி கஷ்டம் மட்டும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அப்படியே மழை பொழியிற மாதிரி கஷ்டம் மட்டும் எங்க மேல பொழிஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்படி ஒரு மாதிரி வெறுத்து போன வாழ்க்கை வாழக்கூடிய கும்பராசிக்கு karthigaimaadham அப்படிங்கிறது வந்து அந்த வெறுப்பை விலக்கி சந்தோஷத்தை உள்ள கொண்டு வரக்கூடிய அளவுக்கு நல்ல காலம்னு புரிஞ்சுக்கோங்க. அது எப்படின்னு பார்க்கலாமா? karthigaimaadhaத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகேயன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்ய உகந்த மாதமா இருக்கு. ஒவ்வொரு மாதமும் karthigai நட்சத்திரம் வரும். ஆனா இந்த karthigaimaadhaத்துல வரக்கூடிய இந்த karthigai நட்சத்திரத்துல அப்பன் முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபாடு செய்வதை விட அவருக்கு விரதம் இருந்து நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு முத்தான வாழ்க்கையை அள்ளி கொடுப்பான் இந்த முத்துக்குமரன். துன்பங்கள் துயரங்கள் நீங்கி ஆனந்தமான வாழ்க்கையை உங்களுக்கு சொந்தமாக்குவார். karthigaimaadhaத்துல அணு தினமும் முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். அப்படி முடியாத பட்சத்துல செவ்வாய்க்கிழமைகளையாவது வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து கட்டாயம் எல்லார் வீட்லயுமே முருகப்பெருமானுடைய படம் இருக்கும். அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி அதுக்கு முன்னாடி அமர்ந்துக்கோங்க. அதே மாதிரி திருநீரை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு கொஞ்சமா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு தட்டுல நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை எழுதிக்கோங்க. ஓம் நமோ குமாராய நமக. இதை எழுதி வச்சுட்டு மனசை அமைதியா வச்சுக்கோங்க. எவ்வளவு கஷ்டம் வேணாலும் இருக்கட்டுங்க, முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி முருகப்பெருமானை மட்டும் உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அந்த நாமத்தை மட்டும் உங்க உச்சரிப்புல இருக்கணுங்க. வேற எந்த எனக்கு அந்த கஷ்டம் இந்த கஷ்டம் தீரணும் அப்படி இப்படி எந்த சிந்தனையும் வராம முடிஞ்ச அளவுக்கு வராம போகாது. முடிஞ்ச அளவுக்கு அதை ஒதுக்கிட்டு முருகப்பெருமானை வந்து மனசார நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. குழந்தை பிள்ளைங்க புத்தகத்துல ஃபர்ஸ்ட் படிக்கிறப்ப வரி வரியா படிப்பாங்க அப்படின்னு சொல்லி கை வச்சு படி அப்படின்லாம் சொல்லி கொடுப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி 108 முறை நீங்க வந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய வலது கையில் இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரல்ல அந்த நாமத்துக்கு கீழே இப்படி போயிட்டு போயிட்டு வரணும், சரிங்களா? இப்படி விரதம் இருந்து இந்த மந்திரத்தை 108 முறை மனசுக்கு அமைதியோடு சொல்லி முடிச்சீங்கன்னா எவ்வளவு நீங்க கொடூரமான வாழ்க்கை இப்ப வாழ்ந்துட்டு இருந்தாலும், எவ்வளவு வந்துட்டு இருண்டு போன வாழ்க்கையில நீங்க வாழ்ந்துட்டு இருந்தாலும் அதிலிருந்து வெளிவர வழியை முருகப்பெருமான் காட்டுவாருங்க. துன்பங்கள் துயரங்கள் நீங்கிறது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய அளவுக்கு இந்த வழிபாட்டுக்கு சக்தி உண்டு. வெற்றிவேல் முருகனுடைய துணை உண்டு. சோ இந்த karthigaimaadham அப்படிங்கிறது மறக்காம முருகனை வந்துட்டு அணு தினமும் நினைச்சுக்கிட்டே இருங்க.
karthigaimaadham ஓகேவா? இந்த மாதத்துல ஏதோ யோகம் இருக்குன்னு சொன்னியே, அது என்ன யோகம்? ஒண்ணு இல்லைங்க, 2 இல்ல 3 யோகம் இருக்குங்க. நவ கிரகங்கள்ல முதல்வன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ஆன்மாவை குறிக்கக்கூடிய சூரிய பகவானால விருச்சக ராசியில புதன் பகவான் இணைந்திருக்கிறதுனால புதாதிய ராஜயோகம், அதாவது ஆதித்ய ராஜயோகத்தை ஏற்படுத்தி இருக்கார். மற்றும் அவர் வந்து என்ன பண்றாருன்னா 2ஆம் இடத்துல, அது அவருக்கு இடத்துல இருந்து 2வது வீட்டுல சுக்கிர பகவானுடைய சஞ்சாரத்தை பொறுத்து வேஷி யோகம் அப்படிங்கிறது ஒரு யோகத்தை உருவாக்கி இருக்காருங்க. அந்த யோகத்துடைய பலன் என்ன தெரியுங்களா? நினைச்சதை திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி அடையக்கூடிய யோகத்தை தான் அது கொடுக்கும். குறிப்பா இந்த 2 யோகம் சூரிய பகவானால, இன்னொரு யோகம் வந்து ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானால, இன்னொரு யோகம் வந்துங்க கடக ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானால சம சப்தம யோகம் உருவாகி இருக்கு. இந்த 3 யோகம் தான் உங்களுக்கு அதீத நல்ல பலன்களை கொடுக்க போகுது. மேலும் இந்த காலகட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, இதனாலையும் உங்களுக்கு பலன் உண்டு. குறிப்பா இந்த சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தினால அவருடைய ஆசீர்வாதத்தினால நமக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும், அதுல லாபத்தை அடைய முடியும். ஸ்ரீ மங்களகரமான விசுவாவசு வருடம் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை karthigaimaadham தொடங்குதுங்க. அதாவது அடுத்த டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் karthigaimaadhaத்துடைய பலன்கள் இந்த மாதத்துல கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு பாக்குறப்போ ராசியில ராகு பகவானுங்க, ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்காருங்க. ராசிக்கு நேரா 6ஆம் இடத்துல என்ன நடக்குது? குரு பகவானுடைய அதிசாரம் அங்க நடக்குதுங்க, அதிசாரம் பெற்றிருக்காரு. உங்களுடைய ராசியிலிருந்து 10ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் அப்படிங்கிற 3 கிரகங்களோட கூட்டணி இருக்குங்க. 9ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். சோ இதுதான் விஷயம். ராசியில 7ஆம் இடத்துல ராகு, கேது இப்படி கிரகங்கள் வலம் வராங்க. சரிங்களா? இப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலகட்டமா இருக்கு. சரிங்க, இப்போ வந்து பார்த்தோம்னா கும்பராசிக்கான பொது பலன்களை பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானுடைய சஞ்சாரமும் அவருடைய ஆசீர்வாதத்தினால தொழில் வியாபாரம் சிறப்பா நடக்கும்னு முன்னாடியே சொன்னேன். அதே நேரத்துல சொத்து சம்பந்தமா புதுசா சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க. ரொம்ப நாளா எதெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலம், அதற்கான முயற்சிகள் வெற்றியாக மாறக்கூடிய காலம். அதுவே அரசு பணி தொடர்பான முயற்சிகள்ல நல்ல தகவல்கள் வரும். கும்பராசிக்காரங்க ஒருவேளை அரசாங்க பதவிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலம் அரசு வேலை கிடைக்கும். ஏன்னா யார் ஒருத்தவங்க அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமா இருக்கும்னு நினைச்சாங்கன்னா புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து அனுதினமும் புதன் பகவானை வந்து நமஸ்காரம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் கைகூடும். அப்படி பார்க்கிறப்போ இந்த காலகட்டத்துல கும்பராசிக்கு அரசு துறைகள்ல அமோகமான பலன் உண்டு. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப பெரியவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இவருடைய முழு ஆதரவை பெற முடியும். குடும்பத்திலேயே உங்களுடைய தந்தையின் மூலம் பல விதங்கள்ல நிதி ரீதியான ஆலோசனை உங்களுக்கு அனுகூலமான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி குறிப்பா இந்த karthigaimaadhaத்துல கும்பராசி ஆன்மீகத்தின் மீது ஆர்வம் அதிகமா வச்சிருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதலையும் குடும்பத்தோடு போயிட்டு நிறைவேற்றிட்டு வருவீங்க. ஒரே வரியில சொல்லணும்னாக்கா உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. அந்த காலகட்டத்துல ஒரே பாயிண்ட்ல சொல்லாங்க, ஏராளமான நன்மைகள் கொண்ட மாதமா இந்த karthigaimaadham கும்பராசிக்கு அமைஞ்சிருக்கு. வீட்டுல மகிழ்ச்சி அதிகரிக்கும், தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். குறிப்பா பெண்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கக்கூடிய காலகட்டம். சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அலுவலகத்துல உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. எதிரிகளுடைய தொல்லை இல்லாமல் போகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். குறிப்பா அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் தேடி வரும். கூலி வேலை செய்யறவங்க வந்து எந்த துறைகள் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு பொருளாதார ரீதியா நல்ல காலம்ங்க. பண நெருக்கடி சுத்தமா கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான பரிகாரம் கும்பராசிக்கு, கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமான வழிபாடு செய்யறது, முக்கியமா செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செய்யணுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல ராகு கால வேளையில துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை காணாமல் போக செய்யும். நிலை இல்லாத வாழ்க்கையை நிரந்தரமா சந்தோஷத்தோடு வாழ வைக்கும். சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் கும்பராசிக்கு மனசுக்கு நிறைவே தரக்கூடிய விதத்துல பலன்கள் அமைஞ்சிருக்குங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். உழைப்பால முன்னேறும் உங்களுக்கு karthigaimaadhaத்துல புதுசா பாதை தெரியும். ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால ஒவ்வொரு செயல்பாடுகள்லையுமே நிதானம் தேவைங்க. நண்பர்களாலையும் வாழ்க்கை துணையாலையும் உங்களுக்கு வந்து நல்லது நடக்க போகுதுங்க. அவங்களெல்லாம் அனுசரிச்சு செல்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி அவசரப்படாம யோசிச்சு செயல்படுவது கும்பத்திற்கு ஜம்முன்னு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தும். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு 8ஆம் இடத்துல, கேது வந்து 2ஆம் இடத்துல இருக்காருங்க. இரண்டு பாம்புகளுடைய சஞ்சரிப்புனால குடும்பத்துல தேவையற்ற குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன பண்ணும்? முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, பரிகாரமா துர்க்கை அம்மனை ராகு கால வேலையில வழிபாடு செய்யறதுனால இந்த கிரகங்கள் மட்டும் இல்லைங்க, வேற எந்த கிரகத்துடைய பாதிப்பு இருந்தாலும் அது உங்களை விட்டு விலகும். குடும்பத்துல தேவையற்ற குழப்பம் வருதுன்னு சொல்லியாச்சு. என்ன பண்ணும்? அனுசரிச்சு நடந்துக்கணுங்க. கோவப்படக்கூடாது, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி பண வரவுல இருந்த தடைகள் நீங்கும், உடல்நிலையில் இருந்த தொந்தரவுகள் விலகும், எதிரிகளுடைய கை இறங்கும், உங்களுடைய கை மேலோங்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நலனையும் கணவருடைய நலனையும் கவனமா பார்த்துக்கோங்க. தேவையில்லாத மத்தவங்களுடைய பேச்சை கேட்கறத சுத்தமா விட்டுணும். அடுத்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய சஞ்சாரத்தினால எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அதிலிருந்து நீங்க வெளியே வந்துருவீங்க. அந்த அளவுக்கு இவர் உங்களுக்கு பாதுகாப்பாரனா செயல்படுறாருங்க. நினைச்சதை சாதிக்க முடியும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும், எதிர்ப்பு இல்லாமல் போகும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாக முடியும். சூரியனால அரசு பணியில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால வரவுகள் அதிகரிக்கும், பொன் பொருள் சேரும். மாதத்துடைய பிற்பகுதியில புதனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய நிலையை உயர்த்தி காட்டும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதம் 26, 27, டிசம்பர் மாதம் 8, 9 இந்த நாட்கள் நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும்.
உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளுக்கு இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் நவ கிரகங்களை வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளை தீபமேற்றி வழிபாடு செய்ய நல்லது நடக்கும். குறிப்பா அந்த நாள்ல மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அடுத்ததா சதய நட்சத்திரம். சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு karthigaimaadham உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றி கொடுக்குதுங்க. சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய நிலையில உங்களுடைய செயல்பாடுகள் இந்த தடைகள் நெருக்கடிகள் எல்லாமே விலகும். முக்கியமா இவருடைய சஞ்சரிப்பு சூரிய பகவானோட உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக திட்டமிட்ட வேலை இப்ப நடக்குங்க. ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேரும். சொத்து விவகாரங்கள் இருந்த சிக்கல்கள் சரியாகும். வழக்குகள் சாதகமாக மாறும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. இடம் விற்கிறது வாங்குறது இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம். ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க கவனமா இருக்கணும். சனி பகவானுடைய பார்வை உங்கள் மீது விழறதுனால வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா பார்த்துக்கோங்க. அடுத்து இரண்டாம் வீடான தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால ஒரு பக்கம் பண வரவு அதிகரித்தாலும் மறுபக்கம் ஏதாவது குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால பண விஷயத்துல கவனமா இருங்க. அடுத்ததா கேதுவனால மறைமுக தொல்லை இருக்கும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையுடைய உடல் நலன்ல இனம் புரியாத சங்கடங்கள் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ஆணா இருந்தீங்க அப்படின்னா பெண்கள் கிட்டையும், பெண்களா இருந்தீங்கன்னா ஆண்கள் கிட்டையும் ரொம்பவே அன்பாவும் ஆதரவாகவும் நடந்துக்கோங்க. குறிப்பா வாழ்க்கை துணைக்கிட்ட சண்டை சச்சரவும் வேண்டாம், அனுசரணையா நடந்துக்கோங்க. மாதத்துடைய பிற்பகுதியில புதன் பகவான் வக்ரகதி அடையிறதுனால புதுசா இடம் வாங்குவீங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும். கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். முன்னேற்றமான பலன்களை அடைய போறீங்க. மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால வருமானத்திற்கும் சந்தோஷத்துக்கும் ஒரு குறையும் இருக்காது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா டிசம்பர் மாதம் 4, 8, 13 இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகளை சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் தொடர்ந்து நடக்கும். அடுத்ததா பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். நீதி நேர்மைக்கு சொந்தக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் karthigaimaadham நன்மையை மட்டுமே தரக்கூடிய மாதமா இருக்குங்க. குரு பகவான் வக்ர கதியில் இருக்கிறதுனால சூரிய பகவான் மாதம் முழுவதுமே ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால நன்மைகளை வழங்க இருக்காருங்க. செய்து வரக்கூடிய தொழில பார்த்து வரக்கூடிய உத்தியோகம் எல்லாத்துலயுமே முன்னேற்றத்தை கொடுக்கிறார். ஒரு சிலருக்கு புதுசா தொழில் தொடங்குறது அந்த முயற்சியை வெற்றியாக மாறும். வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கும். நல்ல சம்பளத்தோட வேலை அமையும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய அனுமதி கிடைக்கும். அரசு வழி விவகாரம் சாதகமாக இருக்கும். நான் முன்னாடி சொன்னதுதான், அரசு விவகாரமா சூரிய பகவான் வழிபாடு செய்யுங்க. பணி புரியக்கூடிய இடங்களில் இருந்த நெருக்கடிகள் விலகும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால நினைச்ச வேலை நினைச்சபடியே நடத்தி முடிப்பீங்க. உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் இப்ப எல்லாமே போகுங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்காங்க. வழக்குகள் சாதகமாக முடியும். சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் செய்யறதுனால பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. புதன் பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சரிக்கிறார். எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவீங்க. புதுசா இடம் வாங்குவீங்க. ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால இவங்க எல்லாரும் உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் இவர் கொஞ்சம் வந்து உங்களுக்கு எச்சரிக்கைப்படுத்துறாருங்க. கவனமா இரு தம்பி, நல்ல காலம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆடிராத அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால எந்த ஒரு விஷயத்தையும் செய்தாலும் சரிங்க, கவனமாக செயல்படணும், நிறுத்தி நிதானமாக செயல்படணும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வயிற்று வலி அந்த மாதிரி சின்ன சின்ன சில பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஏதாவது உணர்றீங்க அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க. வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையிலும் அக்கறை செலுத்துங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அப்பப்ப சின்ன குழப்பத்தை வந்துட்டு சனி பகவான் ஏற்படுத்துவார். இவரை சரி செய்யறதுக்கு சனிக்கிழமைகள்ல தீபம் ஏற்றி அவரை வழிபாடு செய்யணும். அதே மாதிரி உங்களுக்கு போட்டியாளர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக செய்த சதிகள் எல்லாமே மறையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீதும் குடும்பத்தில் இருக்கவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீதும் கவனம் செலுத்துங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய பிற்பகுதியில படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதம் 30, டிசம்பர்ல 3, 8, 12 இந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். இந்த நாட்களை சுபகாரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அணு தினமும் அனுமனை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, கும்பராசிக்கு சந்தோஷத்தை மட்டுமே, வாய்ப்புகளை மட்டுமே, அதிர்ஷ்டத்தை மட்டுமே தரக்கூடிய நாட்களாக அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. எந்த விஷயத்தை செய்தாலும் சரிங்க, கும்பராசிக்காரங்க கவனமா செயல்படுங்க. நிறுத்தி நிதானிச்சு யோசித்து செயல்படணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா கும்பத்திற்கு குதூகலம் தான். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். என்றென்றைக்கும் கடவுள் உங்களுக்கு துணை வரட்டும். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.